Tamil Nadu முழுவதும் எங்கே எந்த உணவகத்தில் எந்த மாதிரியான சிறப்பு உணவுகள் உண்டுங்கிறத பற்றி ரெண்டு மூன்று பதிவுகள் இப்போ அதன் தொடர்ச்சி. King Parotta, Taj town hall road, Kovai special butter chicken. Punjabi Dhaba, Tallakulam special butter naan tandoori chicken. Parotta கடை, ஆவின் சிக்னல், மதுரை ஸ்பெஷல் பரோட்டா. ஆரியபவன் மதுரை மசாலா பால் லஸ்ஸி. அம்சவல்லி மதுரை ஸ்பெஷல் பிரியாணி ஆப்பிள் பால். ஜாஃபர் ஹோட்டல் மதுரை ஸ்பெஷல் பிரியாணி. ஹோட்டல் தமிழ்நாடு, காமராஜர் சாலை, மதுரை ஸ்பெஷல் கொத்து பரோட்டா. Hotel Arulanandam Madurai special mutton சுக்கா ஐர மீன். Old modern restaurant Madurai special idli. சன்கு வாலா மதுரை ஸ்பெஷல் ரொட்டி மாம்பழ juice. Kumar mess Madurai special boneless நண்டு. கோபு ஐயங்கார் ஹோட்டல் மதுரை ஸ்பெஷல் வெள்ளையாப்பம் காரத்துவையல். வின்சென்ட் பேக்கரி, மேற்கு மாசி வீதி, மதுரை ஸ்பெஷல் இஞ்சி பிஸ்கட். முதலியார் கடை, கோரிப்பாளையம், மதுரை ஸ்பெஷல் இட்லி கார சட்னி. குருபிரசாத் hotel Madurai special chilli parotta. Ganesh mess Madurai special soya குழம்பு. புதூர் மீனாட்சி பவன் மதுரை ஸ்பெஷல் வறுத்த chicken leg piece. Hotel Abirami, Simmakkal, Madurai special பூரிக்கிழங்கு மசாலா. ஸ்ரீராம் mess Madurai special unlimited meals. Bose கடை, அண்ணா bus stand, Madurai special idli விதவிதமான தோசை. கணேஷ் மெஸ், மேலப்பெருமாள் மேஸ்திரி road, Madurai special full meals. Modern restaurant Madurai special dosa வட இந்திய உணவுகள். Sabaris town hall road, Madurai special நெய்ப்பொங்கல் அல்வா விதவிதமான தோசை. முருகன் இட்லி கடை, இம்மையில் நன்மை தருவர் கோயில் அருகில், மதுரை ஸ்பெஷல் இட்லி விதவிதமான தோசை. லட்சுமி விலாஸ் லாலா மிட்டாய் கடை, திருநெல்வேலி special halwa. Shankar coffee, Anna bus stand, Madurai special உளுந்து வடை. ஐயப்பா தோசை கடை, பாண்டிய வெள்ளாளர் தெரு, மதுரை ஸ்பெஷல் விதவிதமான தோசை. விசாலம் coffee, Tallakulam, Madurai special coffee. இளநீர் சர்பத் மதுரை கோட்ஸ் மேம்பாலம் கீழே, மதுரை ஸ்பெஷல் இளநீர் சர்பத். ஃபேமஸ் ஜிகிர்தண்டா, விளக்குத்தூண், மதுரை ஸ்பெஷல் ஜில் ஜில் ஜிகிர்தண்டா. பிஎன்ஆர் சர்பத் கடை, பழனி சர்பத். செட்டியார் டீ கடை, திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகில் ஸ்பெஷல் உளுந்து வடை தேங்காய் சட்னி. வில்லேஜ் விருந்து, பொள்ளாச்சி பழைய பேருந்து நிலையம் special bun parotta. Surya hotel, N G M கல்லூரி அருகில், பொள்ளாச்சி ஸ்பெஷல் கொழுக்கட்டை. அமுதசுரபி பொள்ளாச்சி ஸ்பெஷல் விதவிதமான தோசை. Gowri Krishna Pollachi special mini coffee. Biryani house Pollachi special chicken biryani. Nattukottai Chettinad hotel Ramanathapuram special mutton biryani. Balaji Bhavan, union club, Dindigul special பிடி கொழுக்கட்டை. Balaji snacks, Bharathi Nagar bus stand, Ramanathapuram special tea snacks. Hotel ம ஹோட்டல் மரண விலாஸ், தெப்பக்குளம், மதுரை ஸ்பெஷல் அன்லிமிட்டெட் குஸ்கா ஆனந்தாஸ் செட்டிநாடு உணவகம், Kovai collector office road, special Amil unlimited சாப்பாடு. Ganesh Chettinad hotel, Royapettah, Chennai, special unlimited சாப்பாடு. கீதா ஹால் ஹோ கீதா ஹால், கோவை, ஸ்பெஷல் நீர் தோசை. அப்பா mess, Mandaveli bus stand, Mandaveli, special இறால் தொக்கு, வஞ்சிரம் மீன் வறுவல், மட்டன் குழம்பு. The best mess, Thiruvallikeni, Kasi Vinayaka mess, special பருப்பு நெய் நெய் பைனாப்பிள் ரசம், பருப்பு சாம்பார், பருப்பு பொடி. ரமேஷ் மெஸ், அழகேசன் சாலை, சாய்பாபா காலனி, கோவை, ஸ்பெஷல் ஆப்பம் தேங்காய் சட்னி. வள்ளி மெஸ், நெசவாளர் colony main road, Dharmapuri, special கல்லில் போட்டு புரட்டி எடுக்கப்பட்ட நன்கு வெந்த மட்டன், சிக்கன், மீன், முட்டை சட்னி. பழனியப்பா மெஸ், புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அருகில், ஸ்பெஷல் இறால் மீன் கோழிக்கடை. சிவசாய் மெஸ், நாரதகான சபாவுக்கு எதிரே, டிடிகே சாலை, சென்னை, ஸ்பெஷல் சைவ உணவு. தாபா எக்ஸ்பிரஸ், சென்டாஃப் சாலை, சென்னை, ஸ்பெஷல் பஞ்சாபி மதிய உணவு. அம்சவள்ளி பவன், கீழ வெளிவீதி, Madurai, special mutton biryani. Sriram mess, Kakkathoppu, Madurai, special சைவம். ஹரிவிலாஸ், மேலமாசி வீதி, மதுரை, ஸ்பெஷல் கத்திரிக்காய் பஜ்ஜி, புளியோதரை, கேசரி, காரவடை. ஒரிஜினல் நாகப்பட்டினம் நெய் மிட்டாய் கடை, மதுரை, ஸ்பெஷல் நெய்வழியும் அல்வா. பாம்பே அல்வா ஸ்டால், கீழ ஆவணி மூலவீதி, மதுரை, ஸ்பெஷல் நெய்யில் மிதக்கும் சூடான அல்வா. அன்னபூரணி பொங்கல் கடை, முனிச்சாலை நாச்சந்தி, மதுரை, ஸ்பெஷல் புளியோதரை, கொண்டக்கடலை, சுண்டல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். சாரதா மெஸ், பெல்ஸ் சாலையிலிருந்து அண்ணா சாலை, திருவல்லிக்கேணி, ஸ்பெஷல் மதுரை ஐர மீன் குழம்பு. Ambal mess, Thiruvallikeni, special masala dosa. Best Krishna Bhavan, Thirumalai Nayakkar மகாலின் எதிரே, மதுரை, ஸ்பெஷல் இட்லி, பொங்கல், தோசை. இதில் நான் கொஞ்சம் சில விஷயங்களை சொல்லலாம். காரைக்கால்காரங்கிறதுனால காரைக்கால் அல்வா, நாகூர் ஆண்டவர் அல்வா கடை. இதை தாண்டி வடலூரில் இருக்கிற கிருஷ்ணா பேக்கரியோட டீ, திருக்கடையூரில் வானக்கார் டீ கடை டீ, இப்படி சில எனக்கு ஞாபகம் வர்றதையும் இதில் சேர்த்து சொல்லணும் என்று தோணுது. அதே போல் எங்கள் பாண்டிச்சேரியில் நான் எப்போதும் போய் அடிக்கடி வாங்கி உண்பது இங்கே இருக்கிற லாஸ்பேட் கமல் பேக்கரி இல்லை கிடைக்கும் மாலை நேரத்து சிறுதானிய உணவு வகைகள். இந்த மாதிரி வரிசலாக சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்களும் உங்களுக்கு தோன்ற கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டு ருசித்து ரசித்த இடங்களை பற்றி இந்த பதிவுகளோட கீழே கமெண்ட்ஸ்லேயே போஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த பதிவை பார்க்குறவங்க அதையும் சேர்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இதனால் இது ஓப்பன் ஃபாரம். நீங்கள் யார் வேணாலும் எங்கே நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்ஸாக. வாழ்க வளமுடன்.